சத்தியமூர்த்திக்கு கால் கழுவி விடும், அது மட்டும் இல்லாமல் jaffnapodiyan சத்தியமூர்த்திக்கு செம்படிக்கிறது போன்ற பல கருத்துக்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. சத்தியமூர்த்தி அவர்கள் இது தொடர்பாக என்ன விடயத்தை ஊடகத்துக்கு சொல்லியிருக்கிறார். அது பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், அது ஒரு ஊடக சந்திப்பு. ஆரம்பத்தில் அவர் போனதில் இருந்து, அதாவது வந்து இந்த வைத்தியசாலைக்குள்ள யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு உள்ள உள்நுழைஞ்சதிலிருந்து அங்கே நடந்த சில சர்ச்சையான சம்பவங்கள், நாங்கள் உடனடியாக, அதாவது வந்து அர்ச்சுனா மாதிரி யாராவது இப்படி அத்துமீறி உள்நுழைவார்களாக இருந்தால் உடனடியாக போலீசார்கிட்ட சொல்லி சேரண்டு கூப்பிடுங்கன்ற விடயம் மீண்டும் மீண்டும் உலாவுவதாக சமூக வலைத்தளங்களில் தங்களுடைய பதிவுகளை போட்ட வண்ணமே இருக்கிறோம்.
அதில் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் தந்து கொண்டிருக்கிறாங்க, இன் ரைட்டிங்லேயும் தந்திருக்கிறேன். அதுக்கு நீங்கள் ஏதாவது ரிப்ளை கொடுத்துருக்கீங்களா?
Yeah. You cannot come without appointment.
No, this is I am a member of parliament. You can't say I cannot come. I have the right to go.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். அண்மையில் ஒரு காணொலி போட்டிருக்கோம். இதற்கு முதல் பட்ட காணொலியில் ஒரு காணொலியில் சில விஷயங்கள் குறிப்பிட்டிருந்தோம். அதில் அர்ச்சுனா ராமநாதன் பற்றி பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தோம். அதில் அவர் எந்த விடயங்களை எல்லாம் சர்ச்சையை உருவாக்கி அதற்கு பிறகான காலப்பகுதியில் இப்போ யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதியின்றி நுழைந்ததாக சத்தியமூர்த்தி அவர்கள் சொன்ன அந்த ஊடக சந்திப்பையும் நாங்கள் அதோடு இணைச்சிருப்போம். அதில் நிறைய கருத்துகளும் வந்தது. அதாவது வந்து சத்தியமூர்த்திக்கு கால் கழுவி விடும், அது மட்டும் இல்லாமல் jaffnapodiyan சத்தியமூர்த்திக்கு செம்படிக்கிறது போன்ற பல கருத்துக்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மையிலேயே இந்த விடயம் நாங்கள் போட்டதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு செய்தி அடிப்படையில், அதாவது வந்து இந்த விடயம் நடந்திருக்கு, அந்த வகையில் சத்தியமூர்த்தி அவர்கள் இது தொடர்பாக என்ன விடயத்தை ஊடகத்துக்கு சொல்லியிருக்கிறார். அது பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், அது ஒரு ஊடக சந்திப்பு. அதில் கருத்துக்கள் அனைத்துமே இந்த சத்தியமூர்த்தி பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் இது தொடர்பாக என்ன சொல்லியிருக்கிறார் என்பது தொடர்பாகத்தான் அதில் இருந்திருக்கும். அடுத்ததாக நேரடியாக அவற்றை கருத்தையும் நாங்கள் காணொலி வடிவமாக போட்டிருப்போம். இது ஒரு செய்தி வடிவம் தான். அது மட்டும் இல்லாமல் இருதரப்பு நியாயப்பாடுகளையும் எடுத்து என்பது வந்து உண்மையிலேயே ஒரு ஊடகத்தின் பண்பாக இருக்குது. அந்த வகையில் தான் நாங்கள் சத்தியமூர்த்தி அவர்களது கருத்தையும் சொல்லியிருந்தோம். இது தொடர்பாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் ஒரு காணொலி ஒன்றை போட்டிருந்தார். அதாவது வந்து ஒரு குரல் பதிவை காணொலியாக்கி அவர் தன்னுடைய முகவழி புத்தகத்தில் பதிவிட்டிருந்தார். அது தொடர்பாகவும் நாங்கள் இதில் கதைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதில் முதலாவதாக அவர் ஆரம்பத்தில் அவர் போனதில் இருந்து, அதாவது வந்து இந்த வைத்தியசாலைக்குள்ள யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு உள்ள உள்நுழைஞ்சதிலிருந்து அங்கே நடந்த சில சர்ச்சையான சம்பவங்கள், சில வாக்குவாதங்கள் தொடர்பான ஒரு குரல் பதிவையும் இட்டிருந்தார். ஆரம்பத்தில் அவர் ஆரம்பிக்கிறார், இன்றைக்கு 9ஆம் தேதி தானே 10ஆம் தேதி தானேன்னு சொல்லி ஆரம்பிச்சு நேற்றைய தினம் அந்த இடத்துக்கு போனதிலிருந்து ஒரு குரல் பதிவையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். அதில் பலதரப்பட்ட வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், எந்த அலுவலகத்துக்கும் வருவதற்கான அனுமதி எனக்கு இருக்கின்றது என்று பொருள்பட அவர் கதைச்சிருந்தார். அதற்கு பின்னராக ஆங்கிலத்தில் இருவரும் தங்களுடைய உரையாடல்களை மேற்கொண்ட வண்ணமே இருந்தது. அதற்கு பிறகு சத்தியமூர்த்தி அவர்கள் அந்த போனையும் இவரையும் கொஞ்சம் வெளியில் விடுங்கன்ற மாதிரியாக அவருடைய அந்த அதிகாரி ஒரு ஆள்கிட்ட சொல்லியிருப்பார். ஆகவே அவரும் அதற்கான வேலைகளை செஞ்சிருப்பார். அப்போ இவர் ஆங்கிலத்தில் ஒன்றை கூற முயன்றார், என்னையும் என்ற தொலைபேசியையும் தொடுவது சட்டவிரோதமானது என்ற பொருள்பட அவர் சொல்லியிருந்தார். அது ஆங்கிலத்தில் அவருக்கு புரியாதபடியே திருப்பி தமிழ்லையும் அது தொடர்பாக சொல்லி அந்த காணொலி அதோடைய முடிஞ்சிருக்கும். ஆகவே இந்த சத்தியமூர்த்தி அவர்களது ஊடக சந்திப்பில் அவர் சொல்லுகின்ற பொழுது சொல்லியிருப்பார், இனி இப்படி யாராவது வந்தால் நாங்கள் உடனடியாக, அதாவது வந்து அர்ச்சுனா மாதிரி யாராவது இப்படி அத்துமீறி உள்நுழைவார்களாக இருந்தால் உடனடியாக போலீசார்கிட்ட சொல்லி கைது செய்ய சொல்லுவோம். அர்ச்சுனா நுழைந்தாலும் இனி வருங்காலங்களில் அர்ச்சுனாவும் அப்படி இன்னொரு முறை நுழைந்தாலும் போலீசார்கிட்ட நேரடியாக சொல்லி கைது நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்படும் என்றும் அவர் சொல்லியிருந்தார். ஆகவே இந்த விடயம், அதாவது வந்து சத்தியமூர்த்தி அர்ச்சுனானுடைய இந்த வாக்குவாதம் வந்து ஆரம்பத்திலே தொடங்கி இந்த சாவகச்சேரி பிரச்சனை தொடர்பாக தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஒரு நேர்காணல் ஒன்று நடந்தது. அந்த நேர்காணலில் நேரடியாகவே சத்தியமூர்த்தி அவர்களுக்கு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு ஒரு விடயத்தை சொல்லியிருப்பார். அதாவது அப்போ அந்த அந்த இடத்துல சத்தியமூர்த்தி அவர்கள் அதற்கு பதில் சொல்லலாமையோ அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக தன் தொலைபேசியை துண்டிச்சிருப்பார். ஆகவே அதிலேயே இவர் தொப்பி தொப்பி ஒன்று தொடங்கி அந்த அந்த வாக்குவாதம் அப்பயே தொடங்கியிருக்கு. ஏற்கனவே நாங்கள் போன முன்னே காணொலிகளில் இது தொடர்பாக நாங்கள் தெளிவாக போட்டிருப்போம், அதை நீங்கள் பார்த்திருப்பீங்க. அப்போவே இந்த வாக்குவாதம் தொடங்கிட்டு அதற்கு பின்னரான காலப்பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினராக இவர் வந்த பிறகு இவர் திடீரென்று இந்த உள்நுழைஞ்சு தன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டோ அல்லது உட்படாமலோ சில விஷயங்களை அதில் செஞ்சிருக்கார். ஆகவே இது தொடர்பாகத்தான் இந்த விமர்சனம் பலராலே முன்வைக்கப்படுது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம், கோல்மி ஆஸ் அ சார் என்ற பொருள்பட ஒரு விடயம் அண்மையில் சமூக வலைத்தளங்களிலேயும் உலாவிக் கொண்டிருக்கு. ஏற்கனவே வைத்தியர் பிரணவன் அவர்கள் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களிடம் கோல்மி ஆஸ் சார், என்ன சார்ன்னு கூப்பிடுங்கன்ற பொருள்பட காய்ச்சிருப்பார். அந்த வகையில் அதற்கு பிறகு இப்போ ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினராக வந்த பிறகு வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்களிடமும் இந்த சார் என்று கூப்பிடுங்க என்ற பொருள்பட காய்ச்சதாக சத்தியமூர்த்தி அவர்கள் கூறியிருக்கிறார். ஆகவே அதை வச்சும் இப்போ சமூக வலைத்தளங்கள் ஒரு நகைச்சுவையாகவும் அடுத்தது மீண்டும் மீண்டும் இந்த விடயம் உலாவி வருவதாகவும், அதாவது வந்து என்ன சேரண்டு கூப்பிடுங்கன்ற விடயம் மீண்டும் மீண்டும் உலாவி வருவதாக சமூக வலைத்தளங்களில் தங்களுடைய பதிவுகளை போட்ட வண்ணமே இருக்கிறோம். ஆகவே இந்த அர்ச்சுனா சத்தியமூர்த்தி இருவருக்கும் இடையான மோதல் எந்த வகையில் வலுப்பெறும் என்ற விடயத்தை இன்னுமே தெரியலை. ஏனென்றால் இது தொடர்பாக எந்த வகையில் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்க போயினோம். அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இப்படியான விடயங்களை செய்கின்ற பொழுது பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக பேசப்படுமா அல்லது இவருக்கு எந்த வகையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்? அது மட்டுமில்லாமல் அவர் சொன்ன அந்த குற்றச்சாட்டுகள், அதாவது வந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அதில் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஒன்றை சுமத்தியிருப்பார். அதாவது வந்து ஆட்கள் எடுத்தது, அதாவது வந்து வேலைக்கு ஆட்கள் எடுக்கின்ற பொழுது அதில் ஒரு தான் தோன்றித்தனமாக எடுத்தது என்ற பொருள்பட அவர் காய்ச்சிருப்பார். அதாவது வந்து சுயமாக அவற்றை விருப்பு வெறுப்புக்கு உட்பட்டு ஆட்கள் எடுத்தது என்ற பொருள்பட காய்ச்சிருப்பார். ஆகவே அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுமா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த முகவழி புத்தகத்தில் பதிவு செஞ்ச குரல் பதிவு காணொலியையும் இதோட நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளும்.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 10ஆம் தேதி நினைக்கிறேன், 9ஆம் தேதி 12ஆம் மாதம் அந்த ஹாஸ்பிட்டலில் ஸ்டாஃப் அண்ட் இஷ்யூஸ் ஒன்று வந்திருக்கு. அது சம்மந்தமாக கதைக்கிறதுக்கு டாக்டர் சத்யமூர்த்தி ஆஃபீஸுக்கு போயிட்டுருக்கேன். மிச்சம் is getting ரெக்கார்டுட்டா. Thank you. நான் அர்ச்சனா டாக்டர் வந்து நான் சொன்னேன் இது ஐயா நிற்கிறார். வணக்கம், எப்படி இருக்கீங்க? Good morning doctor Sathyamoorthy, எப்படி இருக்கீங்க?
Good morning.
I am Doctor Archuna, member of parliament.
Yes, இருக்கலாம்.
என்னென்ன ஒரு சின்ன இஷ்யூஸ் போய் கொண்டிருக்கு. அந்த HSA staff பண்ணிக்கிறேன், வாலண்டியர் எடுத்துருக்கீங்க போர்டுக்கு.
ஆ.
அதில் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் தந்து கொண்டிருக்கிறாங்க, இன் ரைட்டிங்லேயும் தந்திருக்கிறேன்.
ம்.
அதுக்கு நீங்கள் ஏதாவது ரிப்ளை கொடுத்துருக்கீங்களா?
நீங்கள் மினிஸ்ட்ரியை போய் காணுங்க.
No, I'm a member of parliament, so I'm representing these people.
You can represent, but
Okay.
You can write me a letter. I will
I don't have to write you. You are under me. I don't have to write you.
Security ஏன் இங்கே விட்டாங்க? போலீஸ் என்ன போங்க, director போங்க.
அடிங்க police. You can call police, no problem.
Yeah. You cannot come without appointment.
No, this is I am a member of parliament. You can't say I cannot come. I have the right to go any department at any time. You know that?
I don't know.
Do you aware?
Security ஆளை போயில கூட்டிக்கொண்டு போங்க ஆளே.
Police cutting. So you are not going to answer my questions.
No, I can't come. You have to come with an appointment.
No, I don't have to take an appointment for you.
No, you can't come.
Why should I take an appointment? Because you are under me.
No, why you come here?
Because there are complaints regarding you.
No complain, you go and put a police and...
No. You are a director. So you did the medical administration. If there's a public complaint, I can come to the any public department. Do you aware?
No, you can't come. If you want to come and meet a director, you have to...
So I can't, as a member of parliament, I can't come, isn't it?
No, you should come with appointment.
No, I don't have to take an appointment for you.
You can't. No, you can't come.
You are under me. You are under me. Do you know the SL grade?
I am not under you.
Really?
No. Who said?
Ah, that's how the constitution says. Have you ever read the constitution?
Constitution says you. No, do you know the medical administration?
No. I'm asking, have you ever read the constitution?
No, I know
You are under one of the ministry that I am belongs to.
Pardon?
You are under the ministry.
You can't, without inform anybody, even God come, I will not allow.
Oh, really?
Yeah.
So you are not going to answer my calls.
Yeah.
So answer my questions.
தம்பிட்டு வா, இந்த போனை தூக்கி கொண்டு வங்காள வெளியில கொண்டு போ.
I am a member of parliament. You have no right to touch my phone. You understand? You understand, Apu? Apu, நான் வந்து MP. If you touch my phone, this is going to be a big issue. You understand? சொல்ற தமிழ்ல சொல்றேன் அப்போ என் ஃபோன்லயோ இல்லையோ நீங்க டச் பண்ணி இது வந்து நான் வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், சரிதானே? நான் வந்து representing Jaffna people. I have the right. Sorry.
So நான் நினைக்கிறேன் அவ்வளோ காணுமண்டு. மிச்சத்தை நாங்கள் பிறகு போடுவோம். ஃபுல் ரெக்கார்டிங் இருக்குது. ஸோ ஆட்டம் இல்லாது, ஓடவும் இல்லாது, ஒளியவும் இல்லாது.